வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நான் பார்க்க போவது சப்த கன்னிகைகள் பற்றி நாம் இந்த பகுதியில் பார்ப்போம். சப்த கன்னிகைகளை நம்ம எப்படி கும்பிடணும், யார் யார் என்னென்ன பலன்களை அருள்வாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். சப்த மாதர் கூட்டத்தில் முதலாவதாக இருக்கிறவங்க பிராமி. படைப்பு கடவுளான பிரம்மாவின் அம்சமாக இவங்களை கருதுறதுனால இவங்களுக்கு 4 முகம் 8 கைகளாக இருக்குது. அதாவது 8 கண்கள் 8 கைகளாக இருக்கிற தெய்வமாக இவங்க காணப்படுறாங்க. சாமி அவங்கள நம்ம வழிபட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு கல்வி மற்றும் ஞாபகத்திறன் நம்மளுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக இருக்கிறவங்க மகேஸ்வரி. இவங்க அம்பிகையோட தோலில் இருந்து உருவானதாக சொல்லுவாங்க. இவங்க மகேஸ்வரனோட சக்திகளை உள்ளடக்கினதாக இருப்பாங்க. இவங்களுக்கு 3 கண்கள் மற்றும் ஜடாமுடியோட இவங்க காணப்படுவாங்க. இவங்களை நம்ம வழிபடுறதுனால கோபத்தை போக்கி சாந்தத்தை கொடுப்பாங்க. அதாவது மனசு அலைபாஞ்சிட்டே இருக்கிறது, மன ஒருமைப்பாடு இல்லாமல் இருக்கிறவங்க இந்த கன்னிகையை நம்ம வழிபட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு மன ஒருமைப்பாடும் மன அமைதியும் இவங்க தருவாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கௌமாரி. கௌமாரி முருகக்கடவுளை அம்சமாக இவங்க இருக்கிறாங்க. இவங்களோட வாகனம் பார்த்தீங்க அப்படின்னா மயில் தான். அதனால் இவங்களை வழிபட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு செல்வ வளம் தருவாங்க மற்றும் அழகை இவங்க நம்மளுக்கு கொடுப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வைஷ்ணவி. இவங்க அம்பிகையோட கைகளிலிருந்து பிறந்ததாக சொல்கிறாங்க. இவங்க விஷ்ணுவோட அம்சமாக இருக்கிறாங்க. இவங்களை வழிபடுறதுனால சகல செல்வங்களும் வந்து சேரும், சகல பாக்கியங்களும் இவங்க நம்மளுக்கு தருவாங்க. இவங்களை நம்ம வழிபட்டுட்டே வந்தால் இவங்க நம்மளுக்கு தங்கத்தை குறையில்லாமல் கொடுத்துட்டே இருப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வராகி அம்மன். வராகி அம்மன் அம்பிகையோட அம்சமாக இருக்கிறாங்க மற்றும் மகேஸ்வரனோட சக்திகளை உள்ளடக்கனாக இருக்காங்க மற்றும் விஷ்ணுவோட அவதாரமாகவும் இவங்க காணப்படுறாங்க. இதனால் இவங்களை வழிபடுறதுனால சீக்கிரமாகவே இவங்க வந்து சித்தி அடைவாங்க. இவங்களை வழிபட்டால் சகல பாக்கியங்களும் சகல செல்வங்களும் நம்மளுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இவங்க சீக்கிரமாகவே நமக்கு சித்தி ஆவாங்க. அதாவது பார்த்திங்கன்னா இவங்களை வழிபட்டுட்டே வந்தீங்கன்னா மற்ற தெய்வங்களுக்கு இல்லை ஒப்பிட்டு பார்த்தா இவங்க சீக்கிரமாகவே உங்களுக்கு அருள் பாலிப்பாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இந்திராணி. இந்திரனோட அம்சமாகவும் யானையை இவங்களோட வாகனமாகவும் கொண்டிருக்கிறாங்க. இவங்களை நாம் வழிபடுறதுனால சொத்து சுகம் குறைவில்லாமல் இருக்கும். அதாவது ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணுறவங்க இந்திராணி அவர்களை வழிபடணும். வழிபட்டால் அவங்களுக்கு அவங்க தொழில் ரியல் எஸ்டேட் தொழில் நல்ல லாபகரமாக நடக்கும். இவங்களை வழிபட்டுட்டு வந்தால் நம்மளோட உயிருக்கு இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பெரிய கண்டம் இருக்குது அப்படின்னு ஜோசியர் சொன்னாங்க அப்படின்னா இந்திராணி அம்மாவை நீங்கள் வந்து வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அந்த கண்டம் உங்களை ஒன்றும் செய்யாது. சகல சந்தோஷத்தையும் கொடுக்குற தெய்வமாக இந்த இந்திராணி அவங்க இருக்கிறாங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிற தெய்வம் ஸ்ரீ சாமுண்டி. சாமுண்டி அவர்கள் வந்து ஈசனுடைய நெற்றி புற்றிலிருந்து உருவானதாக சொல்கிறாங்க. இவங்களோட காளியோட அம்சமாக இருக்கிறாங்க. காளி அவங்களோட கோர முகத்திலிருந்து சாமுண்டி, அதாவது சாந்த முகத்திற்கு மாறினதாக சொல்கிறாங்க. இந்த கன்னிகளிலே இந்த சாமுண்டி அவங்க ரொம்ப பலமானவங்க. மற்றும் உங்களை நம்ம வழிபட்டுட்டு வந்தால் நம்மளுக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுப்பாங்க. ஸோ இந்த பதிவில் நம்ம சப்த கன்னிகளை பற்றி நம்ம பார்த்தோம். அந்தந்த பலன் வேண்டவங்க அந்தந்த சப்த கன்னிகளை வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல செல்வங்களும் சௌபாகியம் கிடைக்கும். என்னுடைய குருநாதர் போகர்நாதரின் திருவடிகளை வணங்கி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்ளுங்கள். பின்வரும் பதிவுகளை காண நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.